என்ன ஒரு இட்லி மாவு வீடியோ போட்டிருக்கோம் இது எப்படின்னா டிஃப்ரெண்டா நம்ம எப்பொழுதுமே இட்லி மாவுக்கு வந்து கடையில வாங்குற புழுங்கரிசியோ இல்ல ரேஷன்ல உள்ள புழுங்க அரிசியோ போட்டுதான் இட்லிக்கு மாவு அரைச்சு வைப்போம் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த ரேஷன்ல வாங்கினா பச்சரிக்கும் பச்சரிசி மட்டும் போட்டு எப்படி சாஃப்டான இட்லி பண்ணலாம் சாதாரணமா பச்சரிசி வந்து தோசைக்கு போட்டு அரைக்கிறதுக்கு வச்சுக்குவாங்க இல்ல ஆப்பம் போட்டு அரைக்கிறதுக்கு இல்ல நம்ம இட்லி மாவுல ரேஷன் புளுங்க பச்சரிசி கலந்து போட்டு அரைச்சு இப்படி எல்லாம் நம்ம இட்லி சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு நானு நம்ம சேனல்லையே ரேஷன் புழுங்கரிசியோட பச்சரிசி கலந்து இட்லியெல்லாம் நம்ம போட்டுருக்கோம் சாஃப்டா எவ்வளவு சாஃப்டா இருக்கோம்னு அளவு போட்டு போட்டிருக்கோம் ஆனா இன்னைக்கு வெறும் ரேஷன் பச்சரிசி மட்டும்தான் இன்னைக்கு வச்சு இட்லிக்கு போட போறோம் எவ்வளவு சாஃப்டா வரும் எப்படி என்னங்கிறத அளவு ஃபுல்லா சொல்வேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க இப்போ ரேஷன் பச்சரிசி உங்களுக்கு எப்பொழுதுன்னு அளவு சொல்கிறது இந்த படிக்கணக்கில் சொல்லுவேன் நீங்கள் டம்ளர் எடுக்கிறதுனா டம்ளர் எடுத்துக்கோங்க இல்லை கப் எடுக்கிறதுனா கப் எடுத்துங்க எது எடுத்தாலும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க இப்போ ஒன்று போட்டிருக்கேன் எட்டு நாலு மொத்தம் இதில் நாலு போட்டிருக்கேன் இது ஏன்னா நம்ம இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே இது வந்து யூஸ் பண்ணலாம் தவிர்க்க ஏன்னா நம்ம சாதாரணமாக தோசைக்கு வந்து பச்சரிசி போட்டு அரைப்போம் நல்லா சாப்பிட்டா ஒரு முருங்கு வரும் ஊத்தாப்பமாக ஊற்றலாம் இல்லை ஆப்பத்துக்கு போடுவோம் இது வந்து இட்லி கரைக்கிறதோடு நம்ம தோசைக்கும் சேர்த்தே தான் இப்போ சேர்த்து போடுற அளவு எல்லாமே வந்து தோசை ஊற்றுறதுக்கும் சூப்பராக இருக்கும் இதால் நானும் கொண்டுட்டேன் உளுந்து எவ்வளோவும் பார்ப்போம் பாருங்கள் உளுந்து எல்லாம் ஒன்று எடுத்துருக்கேன் நம்ம நான் நார்மலா ரேஷன் புளுங்க அரிசியில போட்டு வைக்கிறப்ப நாளுக்கு இதுல நான் பாதி தான் போடுவேன் ஆனா இது பச்சரிசிங்கிறதுனால நாளுக்கு ஒண்ணு போடுறேன் வந்து கொஞ்சம் உளுந்து நிறைய போட்டு அரைக்கிறப்பதான் இட்லி சாப்பிட்டா அதனால நாளுக்கு இதுல ஒண்ணும் போட்டிருக்கேன் இப்ப தெந்தையும் போட போறேன் வெந்தையத பார்ப்போம் தெந்தயம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்க போறேன் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன் அதாவது அது நாலு அது ஒண்ணு இது ரெண்டு ஸ்பூனு வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன் இது எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சிடலாம் பருவ எல்லாமே கழுவி எடுத்து வச்சுட்டேன் வெந்தயத்தை ஊற வச்சாச்சு உளுந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதும் அரிசி வெந்தயமா குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு மணி நேரமாவது ஊறணும் அதனால இப்ப ஊற வச்சாச்சு இதை வந்து நான் இப்ப காலையில ஊற வைக்கிறேன் ஈவினிங் தான் அரைக்க போகிறேன் இந்த மாவுல பாத்தீங்கன்னா நீங்க ஆப்பம் ஊத்திக்கலாம் பணியாரம் ஊற்றிக்கலாம் ஊத்தாப்பமாக ஊற்றலாம் எல்லாமே செய்யலாம் ரொம்ப நல்லா இருக்கும் இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அரைப்பை குறைப்பை காட்டுறேன் நல்லா ஊறிடுச்சு இனி நம்ம அரைக்க வேண்டியதுதான் வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணியோடையே ஊற்றி அரைச்சிருங்க இது நல்லா ஓடட்டும் நல்லா இது ஓடி பொங்கி வரும் உடனே நம்ம உளுந்து போட்டு அரைச்சிக்கலாம் அரிசி மாவு எப்பொழுதும் நான் சொல்கிற மாதிரி அரைக்கிற மாதிரி தான் தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சி எடுக்க வேண்டியதான் இது நல்லா பொங்கி வந்தோடன அதிலேயே உளுந்தை போடுவோம் அப்போ காட்டில பாருங்கள் நல்லா வெந்தயம் வந்து மாதிரி இருக்கு பாருங்கள் இது மாதிரி தண்ணியை நிறைய ஊற்றிடாமல் இதே மாதிரி அரைங்க அப்போதான் இப்படி சாஃப்டாக இருக்கும் தண்ணியை நிறைய ஊற்றிட்டிங்கன்னா மாவு ஒரு மாதிரி தண்ணியாக போன மாதிரி ஆகிடும் இதுலேயே நம்ம உளுந்தை போட்டுக்க வேண்டியது தான் எல்லாம் உளுந்தே இதுல பாருங்க எல்லாம் உளுந்து போட்டாச்சு இனி தண்ணி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு தெளிச்சு மட்டும் அப்பப்பக்கி பொங்க பொங்க நல்லா ஓரத்தை வலிச்சு விட்டுட்டு தண்ணிய தெளிச்சு தெளிச்சு வரீங்க ஃபுல்லா அரைச்சு முடிச்சோன்னா காட்டுறேன் உளுந்து எப்படி பொங்கி வந்திருக்குன்னு இந்த மாதிரி நீங்க தண்ணிய தெளிச்சு தெளிச்சு அரைச்சீங்கன்னா இந்த பாருங்க பந்து மாதிரி இருக்கு பாருங்க இந்த மாதிரி வரணும் மாவை தண்ணியை நீங்க அழுக்கு பண்ணிட்டு ஊத்தி அரைச்சிட்டீங்கன்னா இட்லி நல்லா இருக்காது சாப்பிட்டா இந்த அளவுக்கு மாவு காரணம் ஒரு கிரைண்டர் ஃபுல்லாக பொங்கி வந்தோம் இந்த அளவுக்கு பொங்கி நல்லா அரைச்சு வரணும் போய் இதான் பாருங்க ஏறலாம் அதுங்க முழுந்து ஃபுல்லாக அள்ளியேறுட்டேன் இப்போ கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சு போட்டால் அடியில் ஒட்டிக்காமல் எல்லா அரிசியும் போட்டுக்கலாம் அருங்க அரிசி போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன் இது கரெக்டாக அதிலையே ஓடி முடிச்சிடும் இதுக்கு தேவையான அளவுக்கு இதுலேயே போட்டுக்கிறனால அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அடைக்கிறப்போ இட்லிக்கு நம்மளுக்கு தேவையான பதத்துக்கு நைசா விட்டு கூட எடுத்துக்குவோம் ஆனால் பச்சரிசியை ரொம்ப நைசா விட்டுறாதீங்க இட்லி வந்து விழவலன்னு போயிடும் அதனால் நம்ம இப்படி தொட்டு பார்க்குறப்போ ஒரு லைட்டாக ஒரு குன ரவ பதம் மாதிரி இருக்கும் அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொர இல்லாம இல்லாமல் கையில கையில் தொட்டால் நர நரன்னு தெரியும் அந்த அளவில் இருக்கிறப்ப எடுத்துருங்க அப்போ தான் இட்லி சூப்பராக இருக்கும் இல்லைன்னா ரொம்ப வழவளன்னு போயிருச்சுன்னா இட்லி நல்லா இருக்காது ஒரு மாதிரி பழவளன்னு இருக்க மாதிரி இருக்கும் அதனால் இது அஞ்சு நிமிஷம் ஒன்று ஒன்னையே செஞ்சிடும் நீங்கள் அந்த குரபரப்பில் இருக்கிறப்ப அள்ளிருங்க இது அழுகிறப்ப காட்டுறேன் பாருங்கள் செஞ்சிருச்சு இப்படி நீங்கள் கையில் எடுத்து இப்படி பண்ணீங்கன்னா அந்த பாருங்கள் என்னோடய கையில் தெரியுது பாருங்கள் விட்டாங்க இது அதோட இதை அள்ளியறலாம் அவ்வளோதான் இது வந்து நம்ம பச்சரிசி சீக்கிரமாக அரைஞ்சிடும் நம்ம புழுங்கரிசி எல்லாம் போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஆகும் அரைஞ்சி வசிஞ்சு வர்றதுக்கு கரெக்டாக நம்ம இட்லி மாவு பார்த்துக்க அரைச்சி எடுக்க ஆனால் இது பார்த்தீங்கன்னா பச்சரிசி வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே கரெக்டாக அரைச்சி முடிச்சிடலாம் இப்போ இதை நம்ம வந்து அந்த மாவு பார்த்த இதோட கலந்துடலாம் அவ்வளோதான் அள்ளியறலாம் இது கரெக்டாக இந்த பாருங்க கையில பண்ணுறப்ப இந்த கொரகுறைப்பு தெரியுது பார்த்தீங்களா இந்த லெவலுக்கு இருந்தா போதும் இப்போ இதை அள்ளியறலாம் நல்லா அள்ளி முடிச்சுட்டேன் இதில் எல்லாம் அள்ளிட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் இதிலையே அப்படியே தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேன் நம்ம மாவு கரைக்கிறப்ப தண்ணி தேவைப்படுச்சுன்னா இந்த தண்ணியை ஊற்றி நம்ம கலந்துக்கலாம் ஏன்னா இப்போ கரைக்கிறப்பையே வந்து நீங்கள் ஃபுல்லாக தண்ணி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கரைச்சி வச்சிட்டிங்கன்னா இட்லி நல்லா இருக்கும் மறுநாள் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஊற்றி இது அந்த அளவுக்கு இட்லி நல்லா இருக்காது அதனால் இப்போ அதை நான் கழுவி வச்சுருக்கேன் இதுக்கு தேவையான அளவு இருந்துன்னா அதை ஊற்றுவேன் இல்லைன்னா நீங்கள் அதை ஊற்ற வேண்டாம் இப்போ இதை ஃபுல்லாக கலந்துட்டு காட்டுறேன் பாருங்க ஃபுல்லா ஃபுல்லாக கரைச்சி எடுத்து வச்ச வச்சு குப்பா தான் இருக்கு இப்ப இதை நைட்ல கரைச்சி வச்சிருக்கேன் அரைச்சி கரைச்சி வச்சிருக்கேன் காலையில வரைக்கும் பொங்கட்டும் பூங்கணும் நம்ம இட்லி ஊத்துவோம் இட்லி ஊத்துறப்ப கரண்ட்

நீங்க எந்த எந்த உளுந்தா இருந்தாலுமே நான் சொன்ன அளவு போட்டுட்டு இந்த வெந்தயத்தை போட்டு செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும் ஏன்னா பாருங்க ரொம்ப சாஃப்டா இப்படி பண்ணினாலே நம்மளுக்கு தெரியுது எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு வெறும் பச்சரிசியில உளுந்து வெந்தயம் மட்டும் கலந்து அராய்ச்சி ஆயிடுச்சு இவ்வளவு சாஃப்டா வந்திருக்கு பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க ஆளுங்களை பண்ணி சொல்லுங்க அப்போ நான் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும் தேங்க்யூ